ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார். நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் பதினைந்து தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் ஐந்து தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் எட்டு தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்கு ரொம்பவும் நன்றாக தெரியும். ராசியில இருந்த சனி பகவான் ராசியை விட்டு வெளில போயிட்டார். இப்ப ஏழரை சனி நமக்கு முழுசா முடியலைன்னா கூட கிட்டத்தட்ட அதனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட் எல்லாமே நன்றாக போய்விட்டது. இந்த பக்கம் எட்டாம் இடத்துல இருந்து நமக்கு அடி கொடுத்த கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து விட்டார். இந்த பக்கம் ரெண்டாம் இடத்தில் இருந்து அடி கொடுத்த ராகு பகவான் ராசிக்கு வந்து விட்டார். இந்த பக்கம் அர்த்தாஷ்டமத்தில் அமர்ந்து நமக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது ராசியை பார்க்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நாலு பேர்கிட்ட நல்லா அடி வாங்கி கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு யதார்த்தமான ஒரு சகஜமான ஒரு நிலைக்கு சமநிலைக்கு வருகிறது. அதுவும் இல்லாம ராசிக்கு குரு பார்வை. இப்ப ராசியில் ராகு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு வேகத்தையும் ஒரு தீவிரத்தையும் கொடுக்கும். ஆனால் ராசிக்கு குரு பார்வை அப்படின்னு வரும்பொழுது இந்த ராகு பகவான் தனது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இழந்து இவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுப்பதற்கு தாங்கள் இறங்கிய காரியங்களில் விடாப்பிடியாக சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார். இப்போ கும்பராசிக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான்.
இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் இவர்களுக்கு சொந்த வீட்டை பார்க்கிறார், அதாவது பாகியஸ்தானத்தை பார்க்கிறார். அதே பாகியஸ்தானத்தை குருவும் பார்க்கிறார். இப்போ குரு வந்து இவர்கள் ஜென்மராசியை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார், பாக்கியத்தை பார்க்கிறார். பாக்கியம்னா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வெளிநாட்டு பயணம் போகிறதோ, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறதோ, ஃப்ளைட்ல பறக்கிறதோ, இல்லைன்னா வந்து ஒரு சொந்தமாக ஒரு கார் வாங்குறதோ, ஒரு லக்ஸரியா ஒரு வீடு கட்டுறதோ, இதெல்லாம் தான் பாக்கியம். இந்த பாக்கியம் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இதுக்கெல்லாம் நம்ம கடன் வாங்க மாட்டோம். ஒரு ஸ்கூல் ஃபீஸு, ஒரு மெடிக்கல், ஒரு ட்ரீட்மெண்ட்னா கடன் வாங்குவோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குன்னா காசு இருந்தால் தானே போவோம். அப்போ இந்த பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுவதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பாக்கியம் இருக்கு அப்படின்னா சர்ப்ளஸ் கேஷ் வருகிறது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த சர்ப்ளஸ் கேஷ் நமக்கு வரும்போது முதல்ல நம்ம பிரச்சனைகளை எல்லாம் கண்டிப்பாக முடிப்போம். அதற்குண்டான டைமாக வருகிறது. இவர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புதன் இந்த மாதத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம். ஒன்பதாம் அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. பத்தாம் அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. லாபஸ்தான அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. ஐந்தாம் அதிபதி சொந்த வீட்டில் அமர்கிறது. ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து அமர்கிறது. இது எல்லாமே இவர்களுக்கு முறையா லக்கு, தொழில், உத்தியோகம், வருமானம், பாக்கியம், லாபம், வெற்றி, தாங்கள் இறங்கக்கூடிய காரியங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. கும்பராசியை பொறுத்தவரை இதனால் வரை இவர்களுக்கு செவ்வாய் ஆறாம் வீட்டில் மறைந்திருந்தது. இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு தேதி அளவில் செவ்வாய் என்பவர் இங்கு இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் வந்து அமர்கிறார். பொதுவா ஏழாம் வீட்டில் செவ்வாய் வந்து அமரும் பொழுது கொடுக்க வேண்டிய பாதகமான பலன்களை இங்கு இவர்களுக்கு கொடுக்காது. ஏன் அப்படின்னா இவர் கேது என்ற கிரகத்துடன் சேர இருக்கிறார். அப்போ அதன் வீரியமும் கோபமும் அதன் ஆற்றலும் கட்டுப்படும். அதனால இவங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்பது வராது. இவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்ப்பதனால் இந்த இஎன்டி த்ரோட்டு கோல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ரொம்பவும் கூலிங்கான ஃபுட்டு சாப்பிட்றது, தொடர்ச்சியாக ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடம்ங்கிறது வயிறு, அடி வயிறு சம்பந்தப்பட்ட இடம். இதுல கேதுங்கிறது கிருமிகளை குறிகாட்டக்கூடிய கிரகம். பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, ஒரு சமையலை பண்ணிட்டு ஒரு வாரத்துல ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்றேன், நான் தான் புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி நாம் நடந்து கொண்டோமே ஆனால் அதை விட பத்து மடங்கு நமக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வைத்துவிடும். இதனால் ஃப்ரெஷ் ஃபுட்டு சாப்பிடுவது, சாத்வீகமான உணவு, அதாவது ரொம்ப காரமாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த இயற்கை உணவுகள் எல்லாம் எடுத்துக்கொள்வது, சமநிலையாக சாப்பிடுவது, இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் போதும். சகோதரர்களுடன் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இடம் பூமி வாங்க வேண்டிய அமைப்பு வரும் பொழுது கொஞ்சம் அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பத்திரமாக பார்த்துக்கணும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் சிரிக்கப் போகிறார்கள், சந்தோஷமாக இருக்க போகிறார்கள். இதனால் வரை எதையோ இழந்தது போல், பறி கொடுத்தது போல் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை, லாபத்துக்கு குரு பார்வை, பாக்கியத்துக்கு குரு பார்வை என்பது இவர்களுக்கும் இவர்களது குழந்தைகளுக்கும் தொழில், ஜீவனம், லாபம் தொடர்பான விஷயத்துக்கும் இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் நல்ல அனுகூலமான ஒரு காலகட்டம். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இந்த ராசியில் இல்லாத போது கூட இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பரிகாரம் அப்படின்னு வந்துருச்சுன்னா செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலில் போய் அர்ச்சனை அபிஷேகம் செய்வது, திங்கட்கிழமைகளில் நீங்கள் மகா கணபதி வழிபாடு செய்வது நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி.